வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய பயிற்சி செவ்வாய் பகவான் இந்த டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பயிற்சியாகி போகிறார் ராசியில கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு அதாவது பதினாறாம் தேதி ஜனவரி மாதம் வரைக்கும் அந்த இடத்துல தான் இருக்கிறார் இது ராசி என்பர்களுக்கு நான்காம் இடமான அந்த சுகஸ்தானத்தில் அந்த செவ்வாய் பயிற்சியாகி போக போகிறார் இந்த ராசி என்பர்கள் எப்போதுமே தன்னுடைய லைஃப்ல ஒரு சில விஷயங்களை சின்ன சின்ன

அதிகப்படியான ஒரு போராட்டம் ஒரு பொறுமை அப்படின்றத இவர்கள் கையாளக்கூடிய ஒரு ராசி தான் பொறுமை இந்த கண்ணீராசி அன்பர்கள் மாதிரி யாருமே பொறுமையா இருக்க மாட்டாங்க பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்ற ஒரு பழமொழி இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் அந்த அளவுக்கு யார் என்ன அவமானப்படுத்தினாலும் எந்த விதத்தில் இவர்களை நிக்க வச்சு ஒரு தலை குனிந்து நின்னா கூட அந்த இடத்துல இவர்கள் தன்னுடைய ஒரு ஈகோ ப்ராப்ளம்ஸையோ இல்லை தனக்கு இந்த மாதிரியாக நேர்ந்து விட்டதே அப்படின்ற மாதிரியான ஒரு மன ரீதியான ஒரு பலவீனத்துக்கோ போக மாட்டாங்க யார் என்ன வேணாலும் சொன்னாலும் அந்த நெகட்டிவை கூட பாசிட்டிவாக மாற்றி கொள்ளக்கூடிய நபர்கள் நம்ம கண்ணீராசி என்பர்கள் இப்படி இருக்கக்கூடிய கண்ணீராசி என்பர்களுக்கே பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருஷத்துல இவர்கள் சந்திக்காத துயரமே கிடையாது ஏன்னால் எல்லா நண்பர்கள் கிட்டேயும் அவ்வளோ அரவணைப்போடு இருந்த இந்த கண்ணிராசி என்பர்கள் நண்பர்கள் மூலமாக மட்டுமே அதிகப்படியாக ஏமாற்றப்பட்டிருப்பார்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்காக நீங்கள் நம்பி உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தீங்களோ அந்த வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் இப்படி ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயத்தில் கூட இந்த கன்னிராசி என்பர்கள் அதிகப்படியான ஒரு துன்பத்தை கடந்த இரண்டு ஆண்டுகளாக அனுபவிச்சுட்டு வந்துட்டு இப்போ கடந்த காலத்தில் இந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருந்திருக்கிறார் கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்திருக்கிறார் அதில் உங்களுடைய மனநிலை பாகப்பட்டது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்கு ஒரு சுய முயற்சியில ஒரு நிறைய ஒரு தன்னம்பிக்கை அடுத்து நிறைய ஒரு விஷயங்களில் உங்களுக்கு ஒரு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கு ஆனாலும் ஒரு சின்ன சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு சின்ன ஒரு குழப்பமான ஒரு நெருடல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கு இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு அதெல்லாம் எந்த விதத்துலேயும் நீங்கள் பாதிக்கப்படவே மாட்டீங்க உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை நண்பர்கள் ரீதியான பிரச்சனைகளோ இல்லை நீங்கள் யார் யாருக்கெல்லாம் உதவி பண்ணுனீங்களோ அவங்க எல்லாருமே உங்களுக்கு இப்போ துணையாக இருந்து சில நல்ல ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு இருக்கும் உங்களுடைய வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேலையில் இருக்கக்கூடாதுன்னு செய்த சில சதி சதி செய்த சில நபர்களே கூட இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் உங்களுடைய திறமைகளுக்கு உண்டான ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி குருவையும் பார்க்கறதுனால அந்த குருமங்கள யோகம் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு ஏற்பட்டு மிக பெரிய ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து இன்னொரு செகண்ட் பாசிட்டிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த செவ்வாய் நான்காம் இருந்து உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியை பார்க்கிறார் அந்த சனியை பார்க்கும்போது இந்த காலகட்டம் அந்த திருமண ரீதியான சில தடைகளை அந்த சனி பகவான் உங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு எப்படி உங்களுக்கு திருமண ஏற்பாடில் ஒரு நிறைய ஃபாஸ்டான ஒரு விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா ஜவ்வா இழுப்பாங்க அதுக்கு காரணம் உங்களுடைய உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம் இல்லை உங்களுடைய மனநிலையா இருக்கலாம் எப்போ ஒரு ஓகே சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஏதோ ஒரு தடை வந்து உங்களுக்கு விழும் நம்ம இப்போ ஓகே சொல்கிறது கரெக்டாக தப்பா ஒரு ரெண்டு நாள் கழித்து சொல்லுவோம் இப்படி சில வரன்களை வந்து நீங்களே தட்டி கழிச்சிருப்பீங்க நீங்கள் ஓகே சொல்லும்போது அந்த இடத்துல இருந்து அந்த வரன் வேறு இடத்திற்கு போயிருக்கும் அந்த அளவிற்கு அந்த தடை தாமதங்கள் காலதாமதங்கள் இது எல்லாத்தையுமே அந்த சனி பகவான் கண்ட இந்த ராசி என்பவர்களுக்கு கொடுத்துட்டுருக்கிறார் இது எல்லாத்தையுமே துரிதப்படுத்துவதற்கு தான் அந்த செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல இருந்து உங்களுடைய திருமண வரன்கள் பார்க்கக்கூடிய ஒரு முயற்சியில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது அதில் குரு பார்வையும் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த திருமணங்கள் மிகவும் விரைவாக ஒரு மாதத்துல பார்த்து அடுத்த மாதத்துல நிச்சயம் பண்ணி உடனே ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களில் திருமண தேதிகள் குறிக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த செவ்வாய் பயிற்சி மிக அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது இந்த செவ்வாய் பகவான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியான சில விஷயங்கள் இவர்களினுடைய தொழிலே பார்த்திங்கன்னா வார்த்தைகள் பேசக்கூடிய ஒரு தொழில் அதாவது ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம் இல்லை உங்களுடைய மார்க்கெட்டிங் தொழிலாக இருக்கலாம் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இவர்களினுடைய பிரதான மூலதனமே இவர்களினுடைய பேச்சு தான் இவர்கள் பேசலை அப்படின்னா அங்கே பிஸ்னஸே கன்வெர்ட் ஆகாது அந்த அளவுக்கு இந்த கன்னிராசி என்பர்கள் அதிகப்படியாக வா அதாவது வாய் ஜாலத்தினால அதிகப்படியாக பிஸ்னஸ் பெறக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பர்கள் வாயை மூடவே மாட்டாங்க ஏதாவது ஒன்று லொடலுடன் பேசிக்கிட்டே இருப்பாங்க அந்த அளவுக்கு இவர்களினுடைய பெரிய மூலதனமே இவர்களினுடைய பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயமே இவர்களினுடைய வார்த்தைகள் தான் ஏன்னா அந்த அளவுக்கு வசீகரம் பண்ணக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றது இவர்களினுடைய இதுல இருந்து வந்துகிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு இவர்கள் இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த மாதிரியான ஒரு தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபத்தை சந் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய சர்வீஸ் ஆகப்பட்டது கன்சல்டன்சி சர்வீஸோ இல்லை ஹெச்ஆர் சம்பந்தப்பட்ட தொழிலோ இந்த மாதிரியாக உங்களுடைய தொழிலாகப்பட்டது மேலும் விரிவடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழில செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலும் இந்த நாட்கள்ல இருந்து அதிகப்படியான வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நீங்க பார்ட்னர் பார்ட்னர்ஷிப் தொழில் ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் இருக்கலாம் ஒரு வருடம் வேணா மேக்ஸிமம் நல்ல ஒரு கண்டிஷன்ல ஓடி இருக்கும் அதுக்கப்புறமே இருந்து அந்த நீங்கள் நீங்க இதுவரைக்கும் கையில வச்சிருக்கிறது பெரிய ஒரு விஷயம்தான் அந்த அளவுக்கு அந்த பார்ட்னர்ஷிப் தொழிலில் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்த இந்த கண்ணிராசி என்பர்கள் இந்த செவ்வாயினுடைய பயிற்சி காலகட்டத்தில் வந்து அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தையும் வருமானங்களையும் லாபங்களையும் சம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இன்றைய தினத்தில் இருந்த இந்த பார்ட்னர்ஷிப் தொழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் திருமண உறவுகள்லேயும் அதிகப்படியான மாற்றங்கள் இது வரைக்கும் அந்த திருமண உறவுகள் கசப்பாக இருந்திருக்கலாம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஆனால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தமாக ரெண்டு பேர் பேரும் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மனநிலை அப்படின்றது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன நம்ம சொல்லணும் அப்படின்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது காதலில் நிறைய தோல்விகளை கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக சந்திச்சிட்டு இருக்கிறீங்க அந்த இடத்துல உங்களால் ஒரு கண்டினியூ பண்ணுறதுக்கும் முடியாத ஒரு சூழ்நிலை அடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களை பிரிந்தும் இல்லாத இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தவிச்சிட்டு இருக்கிறீங்க இந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய அளவுக்கு நீங்க எந்த முயற்சியும் எடுக்க கூடாது ஏன்னா நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கும் போது அந்த காதல்ல மிக மிகப்பெரிய ஒரு கடும் கோபத்தை கொடுக்கும் அவங்க ஏதாவது ஒரு பேசிட்டா கூட அவங்க நல்ல வார்த்தைகள் தான் பேசுவாங்க ஆனாலும் அதையே நீங்க நெகட்டிவா மாத்தி நீங்க உங்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னா இதுல எப்படியாவது வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை சூழ்நிலையாக தான் இருக்கும் அதனால இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இப்போ எந்த அளவுக்கும் பேசுறதுக்கு எந்த ஒரு விஷயமுமே கிடையாது இருக்கிறது அப்படியே இருக்கட்டும் அதுக்கப்புறமாக நீங்க அதற்குண்டான சில முயற்சிகளை செய்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் கன்னிராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய வேலை ரீதியான நிறைய வாய்ப்புகள் வரும் அங்க வேலை இல்ல வேலையை விட்டு தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை ரீதியான வாய்ப்புகளும் வேலை ரீதியான ஒரு நல்ல

நரசிம்ம இருக்கு நாளும் இல்லை கோலும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரியாக இந்த நரசிம்ம வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு இப்ப அதிரடி மாற்றம் தான் தேவை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா கிரகங்களும் நல்ல இடத்துல தான் இருக்கு நல்ல ஸ்தானத்துல இருக்கு ஆனாலும் ஒரு அதிரடியான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு தேவைப்படுது ஏன்னா தொழில் ரீதியான வளர்ச்சிகள் இருக்கு ஆனா அது நல்ல ஒரு டேர்ன் ஆகி போக மாட்டேங்குது ஒரு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு போக முடியல அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் நிற்கும் வேலை செய்கிறவங்க ஒரு பொசிஷன்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களாக இருந்துட்டு இருக்கிறீங்க எனக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் வர மாட்டேங்குது இப்படிலாம் ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்ட்ரக் ஆகி அப்படின்னு நிற்கிறீங்க இந்த கண்ணிராசி என்பர்கள் இவர்கள் எல்லாருமே கீழே கமெண்ட் பாக்ஸில் நரசிம்மர் துணை அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக இந்த நாற்பத்தைந்து நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிரடி மாற்றம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த நரசிம்மர் வழிபாடு நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணுங்கள் ஞாயிற்றுக்கிழமை இல்லை வியாழக்கிழமை வழிபாடு பண்ணுங்கள் அதிகப்படியான ஒரு மாற்றத்தை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது எப்போ கோயிலுக்கு போனாலும் நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த தெய்வ வழிபாடை பண்ணும்போதும் ஒரு நான்கு அல்லது ஐந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் இருந்து நூறு சதவீதம் வெளியில் வருவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்